வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. 16.5.2020க்கான தேங்காய் பருப்பு கொள்முதல் விலை நிலவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக உடுமலைப்பேட்டையில் 102 ரூபாய்க்கும், நாமக்கல்லில் 82 ரூபாய் 80 காசுகளுக்கும், பொங்கலூரில் 104 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. அடுத்ததாக தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். மடத்துக்குளத்தில் 28 ரூபாய்க்கும், புதுப்பாளையத்தில் 27 ரூபாய்க்கும், வடமதுரையில் 27 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக கொள்முதலாகியிருக்கிறது. ஒட்டன்சத்திரத்தில் 30 ரூபாய்க்கும், அவல்பூந்துறையில் 27 ரூபாய் 86 காசுகளுக்கும், முத்தூரில் 27 ரூபாய் 86 காசுகளுக்கும் அதிகபட்சமாக கொள்முதலாகியிருக்கிறது. திருப்பூரில் 27 ரூபாய்க்கும், சத்தியமங்கலத்தில் 21 ரூபாய் 25 காசுகளுக்கும், தாளவாடியில் 16 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக கொள்முதலாகியிருக்கிறது. கருமந்துறையில் 23 ரூபாய் 50 காசுகளுக்கும், வாழப்பாடியில் 25 ரூபாய் 40 காசுகளுக்கும், ஓமலூரில் 28 ரூபாய் 80 காசுகளுக்கும் அதிகபட்சமாக கொள்முதலாகியிருக்கிறது. தொடர்ந்து தகவல்களை பெற தவறாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.